Welcome to A S P N Academy. இது தமிழ் வீடியோ. தமிழில் புதுசாக கொடுத்துருக்க சிலபஸை பேஸ் பண்ணி நம்ம வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம். ஆல்ரெடி யூனிட் ஒன்லேருந்து சிக்ஸ் வரைக்கும் கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. அதுக்கான ரிவிஷனும் சைட் பை சைடு தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டில் கொடுத்துட்ருக்கோம். இப்போ யூனிட் செவனில் ரெண்டாக பிரித்து திருக்குறளுக்கு ஒரு தனியாக பிளேலிஸ்ட்டும் மற்ற தலைப்புகளுக்கு ஒரு பிளேலிஸ்ட். மற்ற தலைப்புகளையும் ஆல்ரெடி போட்டோம் இல்லையா, யூனிட் ஒன்லேருந்து சிக்ஸ் வரைக்கும். அதே பிளேலிஸ்ட்டில் இந்த யூனிட் செவனில் இருக்க பிற்பாதின்னு சொல்லுவோம்ல, செகண்ட் ஹாஃப், அந்த சிலபஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்துடும். திருக்குறளுக்கு மட்டும் தனியாக ஒன்று இருக்கும். இது இல்லாமல் நம்ம பாட புத்தகம் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கிற பாட புத்தகத்தில் இருக்கிற முக்கியமான இந்த சிலபஸ் தவிர நீங்கள் எக்ஸ்ட்ராவாக என்ன தெரிஞ்சுக்கணும் ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு அப்படின்ற மாதிரி தொகுத்து முக்கியமான இதை மட்டும் தனியாக எடுத்து உங்களுக்கு கூடுதல் குறிப்புகள்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருப்போம். அது கண்டிப்பாக நீங்கள் வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கணும். இல்லைன்னா பிரிண்ட் அவுட் அதுலேயும் பிடிஎஃப் கொடுத்துருக்கோம், நீங்கள் பிடிஎஃபை கூட டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் யூனிட் ஒன்னுல இருந்து ஒவ்வொரு தலைப்புக்கும் தனித்தனியாக வந்து ரிவிஷன் ஒரு பிளேலிஸ்ட்ல இருக்கும். அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. சும்மா படிச்சுட்டே போகிறது வந்து யூஸ் இல்லை. ஏன்னா இப்போ இருக்கிற தமிழ் வந்து முன்னாடி இருந்த தமிழ் அந்த மாதிரி தான். சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கிறத திரும்ப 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 படிச்சுட்டே இருந்தாலே போதும். ஆனால் இப்போ கொடுத்துருக்க தமிழ் எப்படின்னா முழுக்க முழுக்க இலக்கணம் பேஸ் பண்ணுது. அப்போ என்னன்னா நீங்கள் ஒரு வாட்டி அது என்னன்னு பார்த்துட்டு நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். அந்த மாடலில் எப்படியெல்லாம் கொஷின் கேட்டால் எப்படியெல்லாம் ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அப்போ தான் நீங்கள் பண்ணுற தப்புகள் வந்து குறையும். நிறைய வந்து டைம் சேவ் பண்ண முடியும் எக்ஸாம் ஹாலில். இதுக்கு வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் ரொம்ப முக்கியம். அதுக்காக இப்போ யூனிட் ஒன்னுன்னு எடுத்துக்கிட்டால் ஒவ்வொரு தலைப்புக்கும் தனித்தனியாக ரிவிஷன் கொடுத்துருக்கோம். அந்த ரிவிஷனில் உங்களுக்கு டைமிங் ஓடும், நாலு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு பத்து செகண்டில் ஆன்சர் வந்து கெஸ் பண்ணலாம். தெரியாட்டி கூட அந்த பத்து செகண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் நானே அதை ஆன்சரும் சொல்லி எப்படி அந்த ஆன்சர் வரும் அப்படின்றத எக்ஸ்பிளைனும் பண்ணியிருப்பேன். அதை பார்க்காதவங்க பிளேலிஸ்டில் போய் பாருங்கள். அப்புறம் கால் ஃபார் வந்த உடனே நம்ம சேனலில் ஃப்ரீயாக டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ண போகிறோம். முழுக்க முழுக்க ஃப்ரீ தான், நீங்கள் எந்த இதுவுமே காசு பே பண்ண தேவையில்லை. அதுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணி நீங்கள் அதில் வந்து யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேலே இருக்கிற ரெண்டு கியூஆர் கோடு இருக்கு இல்லையா, இது வாட்ஸ்அப் சேனலுக்கு ஒன்று, டெலிகிராம் சேனலுக்கு ஒன்று. இதில் ஏதாவது ஒன்றையோ இல்லை ரெண்டையுமோ கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி இல்லை ஸ்கேன் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ ஏன்னா நம்ம வந்து டெஸ்ட் பேட்சில் கொடுக்குற கொஷின்ஸு, ரேங்க் லிஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு வந்து அந்த வாட்ஸ்அப் சேனல்லையும் டெலிகிராம் சேனல்லையும் தான் ஃபார்வர்ட் பண்ணுவோம். அதில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் கொஸ்டின் வரைக்கும் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு.
சரி, இப்போ இதுல நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, யூனிட் செவன்ல தமிழின் தொன்மை, சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள். இந்த தலைப்பு கீழே மட்டும் பத்து பதினஞ்சு லெசன் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த லெசனோட லிஸ்ட்டும் கொடுத்துட்டு கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது லெசன் முடிச்சிட்டோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே புது புது புக்கில் இருக்கிறது. இனிமேல் நம்ம பார்க்க போற லெசன் வந்து ஓல்டு புக்கில் இந்த தமிழ் ரிலேட்டடா என்ன இருக்கு அப்படிங்கிற லெசன்ஸை தான் பார்க்க போறோம். நான் வந்து உங்களுக்கு கொடுக்கும்போது டுவெல்த்ல இருந்து தன்னேர் இல்லாத தமிழ்னு சொல்லி ஒரு தலைப்பு கொடுத்துருப்பேன் இதுக்கு முன்னாடி. ஆக்சுவலா அந்த தலைப்பு வேண்டாம், நீங்க கேன்சல் பண்ணிருங்க. ஏன் அப்படின்னா அந்த தலைப்பு வந்து ஒரு செய்யுள் பகுதியாக தான் இருக்கு. ஆக்சுவலா நாங்க வந்து டிஃபைன் பண்ணி எடுக்கும்போது அது ஒரு பாடம் நினைச்சிட்டு நான் எடுத்துட்டேன் தமிழ்னு வந்ததுனால. ஆக்சுவலா அது வந்து ஒரு செய்யுள் பகுதி, அதனால அது தேவையில்லை. அந்த லெசனை வந்து கிராஸ் பண்ணிருங்க. அதுக்கு அடுத்த லெசனான செம்மொழி தமிழ் பார்க்கலாம். இனிமேல் வரப்போற லெசன்ஸ் எல்லாமே இந்த தலைப்பின் கீழே நம்ம பார்க்க போறது வந்து ஓல்டு புக்கு தான். ஓல்டு புக்னாலும் நம்மளுக்கு அந்த தலைப்பு தான் கொடுத்துருக்காங்களே தவிர இந்த புக்குன்னு சொல்லாததுனால நம்ம ஓல்டு புக்லையும் படிச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஓகே, இப்போ இந்த லெசன் பார்க்கலாம். இது எதுல இருக்கு அப்படின்னா செவன்த்ல டேர்ம் ஒன்னுல இருக்குது. செவன்த் ஓல்டு புக் டேர்ம் ஒன்ல இருக்கிற செம்மொழி தமிழ் அப்படிங்கிற லெசன் தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, உலக மொழிகள். உலகத்தில் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. அவற்றுள் பல பேச்சு மொழிகளே. உலக அளவுல மொத்தம் உலகம் முழுக்க ஆறாயிரத்துக்கும் மேல மொழிகள் இருக்காம். இது வந்து என்ன சொல்றாங்க, அதுல மேக்சிமம் பேச்சு மொழியா தான் இருக்கு. அதுக்குன்னு ஒரு எழுத்து ஃபார்மேட் வச்சு இலக்கணம், இலக்கியம் இந்த மாதிரி ஃபார்மட்டா இருக்கிற மொழிகள் வந்து ரொம்ப கம்மி தான். எழுத்து மொழிகளாக உள்ளனவற்றுள் இலக்கிய வளம் நிறைந்தவை மிகச் சிலவே. எளிதில் பேசவும் எளிதில் பாடல் இயற்றவும் இயற்கையாக அமைந்தது தென்மொழியாகிய தமிழ் ஒன்றே என்று வள்ளலார் அருள்கிறார். இயற்கையா ஈஸியா வந்து கத்துக்கிறதுக்கும், அதுல வந்து தமிழை கத்துக்கிட்ட உடனே ஈஸியா ஒருத்தரால பாடல் இயற்ற முடியும், கவிதை எழுத முடியும். இதுக்கு உகந்த மொழியா தமிழ் தான் இருக்குன்னு சொல்லி யார் சொல்றாருன்னா வள்ளலார் சொல்றாரு. உலக மொழிகளில் சிறந்தது தாய்மொழியே என அறிஞர்கள் குறிப்பிடுகின்றனர். இதில் நீங்க எதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட மொழி இருக்கு. நீங்க இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் நம்பர்ஸ் வருதோ அந்த இடத்துல எல்லாம் இந்த மாதிரி நம்பரா போட்டு வச்சிருங்க. அப்பதான் உங்களுக்கு படிக்கும்போது டக்குன்னு வரும். தமிழ் மொழி தான் எல்லாத்துக்கும் எளிமையானதுன்னு சொன்னது யாருன்னா வள்ளலார். நெக்ஸ்ட் பாருங்க, செம்மொழிகள். திருந்திய செவ்வியல்புகள் பொருந்திய மொழிகள் செம்மொழிகள் எனப்படும். செவ்வியல்புகள்னா அதுக்குன்னு ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் வச்சிருப்பாங்க. இந்தந்த தன்மையெல்லாம் இருந்தா அந்த மொழி வந்து ஒரு செம்மொழியா அறிவிப்பாங்க. இதுவரைக்கும் கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம், சீனம், எபிரேயம், அரபு, இப்ரு ஆகியவற்றை செம்மொழிகள் என பட்டியலிடுகிறார் மொழியியல் அறிஞர் ச. அகத்தியலிங்கம்.
ஆக்சுவலா சா அகத்தியலிங்கம் வந்து இதெல்லாம் செம்மொழிகளா இருக்குன்னு அவரு கருத்தை சொல்லியிருக்காரே தவிர செம்மொழி பட்டம் இந்த ம-, மொழிக்கெல்லாம் கொடுக்கல. செம்மொழி பட்டம் எது எதுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா ஆறு மொழிகளுக்கு கொடுத்துருக்காங்கன்னு நம்ம படிச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் தமிழ் மொழி, அதுவும் இந்தியாவுல. இது உலக அளவுல சொல்றாங்க. நம்ம இந்தியாவுல செம்மொழி கொடுத்தது வந்து ஆறு மொழிகளுக்கு. ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி நாலுல தமிழுக்கு கொடுத்துருப்பாங்க. அப்படியே வரிசையா இதெல்லாமே நான் ஆல்ரெடி பாலிட்டியில நடத்திருக்கேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப லேட்டஸ்டா இன்னும் அஞ்சு மொழிகளுக்கு வந்து செம்மொழி பட்டம் கொடுத்துருக்காங்க. அந்த மொழிகள்லாம் எது அப்படிங்கிறத கரண்ட் அஃபேர்ஸ்ல நான் சொல்லியிருக்கேன். நீங்க அந்த வீடியோலாம் பார்க்கும்போது இது கூட சேர்த்து மெர்ஜ் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. அப்போ சா அகத்தியலிங்கம் சொல்றாரு, இவற்றுள் கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம் ஆகிய மொழிகள் இன்று பேச்சு வழக்கில் இல்லை. பாருங்க, சான்ஸ்கிரிட் படிப்பாங்க நிறைய பேர், ஸ்கூல்ல செகண்ட் லாங்குவேஜா எடுத்து படிப்பாங்க. ஆனா அதை வந்து பேசுவாங்களா? யாராவது சமஸ்கிருதத்துல பேசி பார்த்திருக்கோமா? இல்ல. அந்த காலத்துல வந்து சமஸ்கிருதங்கள் வந்து ஓதுறதுக்கும் இந்த கோயில்கள் இது பண்றதுக்கு இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்காக கத்துக்கிட்டாங்க. ஆனா பேச்சு வழக்குல இல்ல. கிரேக்கம், லத்தீன் எல்லாமே தான். இப்ப செம்மொழி தமிழின் சிறப்பு. தமிழ் வந்து ஒரு செம்மொழி நம்மளுக்கு தெரியும். அதோட சிறப்பு என்னென்னலாம் இருக்குன்றதை இதுல பார்க்க போறோம். உலகில் இன்று வழங்கும் மொழிகள் தோன்றுவதற்கு முன்பாகவே எண்ணற்ற இலக்கண இலக்கிய வளங்களை கொண்டதாக விளங்கியது தமிழ் மொழி. இப்ப எவ்வளவோ மொழி சொல்றோம், இதெல்லாம் தோன்றுறதுக்கு முன்னாடியே இலக்கணம், இலக்கியம் எல்லாமே தோன்றி ரொம்ப பெர்ஃபெக்டா இருந்த மொழி வந்து தமிழ் மொழி அந்த காலத்திலேயே. தொல்காப்பியம், பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை, பதினெண் கீழ்கணக்கு, சிலப்பதிகாரம், மணிமேகலை, முத்தொள்ளாயிரம், இறையனார் அகப்பொருள் ஆகிய செவ்வியல் இலக்கியங்கள் தமிழை செம்மொழி என நிலைநாட்டுவதற்கு உரிய சான்றுகளாக திகழ்கின்றன. பாருங்க, இதெல்லாமே நம்மளோட பெருமை. இந்த தொல்காப்பியம், பத்து பாட்டு, எட்டு தொகை, பதினெண் கீழ்கணக்கு, கீழ்கணக்குன்னு போதே அதுல பதினெட்டு நூல்கள் வந்துருது. திருக்குறள்ல இருந்து எல்லாமே. பத்து பாட்டு எட்டு தொகை ரெண்டும் சேர்ந்தா பதினெண் மேல் கணக்கு. இது இல்லாம தொல்காப்பியம், ஐம்பெருங்காப்பியம் இந்த மாதிரி நிறைய இருக்கு. ஐஞ்சிறுங்காப்பியங்கள் எல்லாம் தமிழை செம்மொழி என சொல்றதுக்கு இதெல்லாமே ஒரு எடுத்துக்காட்டு. பதினெண் கீழ்கணக்கில் ஒன்றான திருக்குறளுக்கு இணையான வேறு நூல் உலகிலேயே இல்லை. நம்மளுக்கு தெரியும், பதினெண் கீழ்கணக்குல தான் திருக்குறள் இருக்கு. ஏன்னா பதினெண் மேல்கணக்கு நூல்கள் பத்து பாட்டும் எட்டு தொகையும் தான் பதினெண் மேல்கணக்கு. அதுல இருக்கிறது எல்லாமே சங்க நூல்கள். ஆனா பதினெண் கீழ்கணக்குல இருக்கிற பதினெட்டு நூல்கள் வந்து அறநூல்கள், அறக்கருத்தை கூறுவதா இருக்கும். அது எல்லாமே நம்ம படிச்சிருக்கோம். சிலபஸ்ல இதுக்கு முன்னாடி வரிசையா கொடுத்திருந்தாங்க. எல்லாத்துக்கும் நம்ம வீடியோஸும் கொடுத்துட்டோம். அதனால்தான் டாக்டர் கிரவுல் தமிழை அழகான சித்திர வேலைப்பாடு அமைந்த வெள்ளி தட்டு என்றும், திருக்குறள் அதில் வைக்கப்பட்டுள்ள தங்க ஆப்பிள் என்றும், தமிழ் என்னை ஈர்த்தது, குறளோ என்னை இழுத்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாருங்க, இவர் வந்து ஒரு வேற்று மொழி சேர்ந்த ஒரு ஒருத்தர். ஆனா அவரு தமிழை எவ்வளவு புகழ்ந்து பாடியிருக்காரு. கிரவுல் அப்படிங்கிறவர். பழைய புக்ல எல்லாம் இந்த கொட்டேஷனை அடிக்கடி கேட்டுட்டே இருப்பாங்க பழைய சிலபஸ் இருக்கும்போது. தமிழ் வந்து ஒரு அழகான ஒரு வெள்ளி வேலைப்பாடு அமைந்த ஒரு வெள்ளி தட்டுல ஒரு தங்க ஆப்பிள வச்சா எப்படி இருக்கும் பார்க்க. அது மாதிரி தமிழ் வந்து வெள்ளித்தட்டாவும் திருக்குறளை தங்க ஆப்பிளாவும் சொல்றாரு. தமிழ் என்னை இழுத்துச்சு, தமிழ் மேல எனக்கு பற்று இருக்கு, நான் ஒத்துக்கிறேன். ஆனா அதை விட திருக்குறள் என்னை இழுத்தது, முழுசா என்னை வந்து நான் அட்மையர் பண்ணேன் அப்படின்றத சொல்றாரு. தமிழின் தனிப்பெரும் தன்மைகள். இயல்பாக தோன்றிய தமிழ் மொழியின் உயரிய பண்புகள் தன்மைகள் பற்றி ஒவ்வொரு தமிழனும் அறிந்து கொள்ளுதல் வேண்டும். இயல்பாவே உருவானதுதான் இந்த தமிழ். யாராவது தமிழ்னு ஒரு லாங்குவேஜ் வரணும் அப்படின்னு சொல்லி உருவாக்கி அதுக்கு இப்படி இப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு எழுதி வச்சுட்டு போனாங்களா? இல்ல. இயற்கையாவே கொஞ்சம் கொஞ்சமா பல நூற்றாண்டா உருவானதுதான் இந்த மொழி. இந்த தமிழ் மொழியில என்னென்ன சிறப்புகள்லாம் இருக்குன்றத தனித்தனியா கொடுத்துருக்காங்க. இந்த இந்த சிறப்பெல்லாம் இருந்ததுனாலதான் செம்மொழி ஆச்சு. இப்ப செம்மொழி ஆகுறதுக்கு என்னென்ன தனிச்ச தனித்தன்மை இருக்கணும் அப்படிங்கறத தான் இதுல பாக்குறோம். உலகின் ஃபர்ஸ்ட் தொன்மை, ரொம்ப தொன்மையான மொழியா இருக்கணும். உலகின் மிக பழமையான நிலப்பகுதி தான் குமரிக்கண்டம். குமரிக்கண்டம் நம்மளுக்கு கீழே, நம்ம கன்னியாகுமரிக்கு அடுத்து ஒரு சின்ன நிலப்பகுதி இருந்துச்சு, அதை தான் குமரிக்கண்டம்னு சொல்லுவாங்க. லெமூரியா கண்டம். லெமூரியா குரங்குகள் அதிகமாக அங்க இருந்ததுனால இந்த லெமூரியா கண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து பாருங்க, அந்நிலப்பகுதி கடல் கோளால் மூழ்கி விட்டது. கடல்னால அது வந்து அழிஞ்சிருச்சு, இப்ப இல்ல. அத்தொன்னிலத்தில் தான் தமிழ் தோன்றியதென தண்டி அலங்கார மேற்கோள் செய்யுள் கூறுகிறது. அந்த இதுலதான் முதல் முதல்ல தமிழர்கள் பழந்தமிழ் மாந்தர் வாழ்ந்த இது எதுன்னு கேட்டா குமரிக்கண்டம்னு சொல்லுவாங்க. கன்னியாகுமரின்னு இப்ப ஒரு அஹ் ஊரா இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு பெரிய குமரி கண்டம், பெரிய ஒரு நிலப்பகுதியா இருந்துச்சு. அது அழிஞ்சிருச்சு. அதுலதான் முதல் தமிழ் மாந்தன் உருவானாரு அப்படின்னு சொல்றாரு. யாரு அப்படின்னா தண்டி அலங்காரம் சொல்லுது. தண்டி எழுதுனதுதான் தண்டி அலங்காரம், அந்த நூல்ல வந்து சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, ஓங்கலிடை வந்துயர்ந்தோர் தோ தொலைவிளங்கி ஏங்கொழி நீர் ஞாலம் ஞாலத் திருலகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாழி வெங்கதிரோன்றேனையது தன்னேர் இல்லாத தமிழ். இந்த தன்னேர் இல்லாத தமிழ்ன்ற வார்த்தை இதுலதான் வந்திருக்கு. அந்த காலத்துல இந்த இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி தோன்றுன தமிழ். அப்ப பாருங்க, அந்த குமரிக்கண்டம் அழிஞ்சே பல கோ மில்லியன் வருஷம் ஆயிப்போச்சு, பல ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ அதுலதான் உருவாயிருக்குன்னு போது அப்ப தமிழ் எவ்வளவு தொன்மையானதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ரெண்டாவது மென்மை. தமிழ் மெல்லோசை மொழியாய் இருப்பதனாலேயே அஃது உலக முதன் மொழியாய் தோன்றியும் வழக்கொழியாமல் இன்றும் இளமை மாறாமல் கன்னித்தமிழாய் இருந்து வருகிறது. தமிழை தாய்மொழியாக கொள்ளாதவரும் முயற்சி வருத்தமின்றி எளிதாக அதனை கற்கவும் பேசவும் இயலுகின்றது. எக்காலத்தும் உள்ளத்தில் எழக்கூடிய கருத்துக்களை எல்லாம் தெரிவிக்கத்தக்க சொற்களை கொண்டதாக தமிழ் மொழி விளங்கு. மென்மை, தமிழ்ல வந்து ஒரு மென்மை இருக்கு. அந்த வார்த்தைகளை நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போதும் உச்சரிக்கும் போதும் அதுல ஒரு மென்மை இருக்கு, ஒரு எளிமை இருக்கு. அதனாலதான் தமிழ் வந்து தாய்மொழியா இல்லாதவங்க கூட ஈஸியா தமிழை கத்துக்க முடியுது அப்படின்னு சொல்றாரு. இப்ப ஏதாவது ஒண்ணு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன், அந்த கருத்து தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா தமிழ் மொழி தெரியாதவங்க கூட ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை, ஈஸியா கன்வே பண்ணிடலாம். அந்த அளவுக்கு தமிழ் எளிமையானது, அதான் மென்மையானதுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது தாய்மை. பெற்றோரை குறிக்கும் அம்மை, அப்பன் என்னும் நாஞ்சில் நாட்டு தமிழ் சொற்கள் வடமொழி உட்பட உலக பெருமொழிகள் பலவற்றிலும் வடிவு திரிந்து வழங்கி வருகின்றன. தமிழ்ல தான் முத முதல்ல அம்மா அப்பான்ற வார்த்தை உருவாச்சுன்றாங்க. அம்மை அப்பன் அப்படின்னு இப்பயும் நாஞ்சில் நாட்டுல சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த மொழி வந்து அந்த அம்மா அப்பா அப்படிங்கிறது தான் வடமொழியிலிருந்து ஈவன் நார்த் இந்தியா வரைக்கும் எல்லா லாங்குவேஜ்லயும் அம்மா அப்பான்றது ஆஹ் பப்பான்றாங்க. அதே மாதிரி அம்மான்றத வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் வேரி ஆயிருக்குமே தவிர, ஆனா இப்படிதான் எல்லாருமே சொல்றாங்க. தமிழ் சொல் இல்லாத உலக பெருமொழி யாதொன்றும் இல்லை என்பது மறுக்க முடியாத உண்மை. தமிழ் வார்த்தை ஒரு வார்த்தையாவது கலந்துருக்கும். இந்த உலகத்துல ஆறாயிரம் மொழிகளுக்கு மேல இருக்குன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அதுல பெரிய பெரிய மொழிகள், ஃபேமஸான மொழிகள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதுல தமிழ் வார்த்தை ஒன்னாச்சும் கலந்துருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் தாய்மைக்கான பண்பு. அடுத்தது தூய்மை. தமிழில் வழங்கிய ஆயிரக்கணக்கான பேச்சு வழக்கு சொற்களும் நூல் வழக்கு சொற்களும் கால வெள்ளத்தில் மறைந்து போயின. எத்தனையோ இத இப்ப நம்ம படிச்சுட்டு இருக்கிறதெல்லாம் கம்மி. எவ்வளவோ பேச்சு வழக்கு சொற்களும் நூல் வழக்குல இருந்ததும் மறைஞ்சிருச்சு இத்தனைக்கும் அஹ் வருஷம் போக போக. எஞ்சியுள்ள பழஞ்சொற்களை கொண்டும் தேவைக்கேற்ப புது சொற்களை புனைந்தும் பிறமொழி துணையின்றி தமிழால் தனித்து இயங்க இயலும். மிச்சம் இருக்கிற கொஞ்சம் இருந்தா கூட பரவாயில்ல, அதை வச்சுக்கிட்டு புதுசு புதுசா ஏதாவது இப்ப வருதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம் கலை சொற்கள்னு சொல்லி நம்ம சிலபஸ்லயே இருக்கு. ஏதாவது ஒரு துறை சம்பந்தமா ஒரு புது துறை உருவாகுது. இப்ப ஏஐ வந்திருக்கு. ஏஐ சம்பந்தப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் தமிழ்ல நம்ம உடனே உருவாக்கி அடுத்த வருஷம் வர்ற அகராதியில அதெல்லாமே ஆட் பண்ணிடுவாங்க டிக்ஷனரியில. தமிழ் பேரகராதின்னு இருக்கு, அதுல வந்து ஆட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி ஆல்ரெடி பல மொ- எழுத்துக்கள் சொற்கள் மறைஞ்சாலும் கூட இருக்கிற வார்த்தைகளை வச்சு புதுசா வர வர அதுக்கும் நம்ம கண்டுபிடிச்சு பிற மொழி துணை இல்லாமையே தமிழால தனியா இயங்க முடியும்.
அதுதான் தமிழோட சிறப்பு. இப்போ விஷம் அப்படின்னு மட்டும் தான் நான் எழுத முடியுமா? ஷா அப்படிங்கிற வடமொழி எழுத்து இல்லாம விடம் அப்படின்னு எழுத முடியும். ஓகேவா? அதைத்தான் அவங்க சொல்றாங்க. வேற மொழியோட கலப்பு இருக்குதான் நம்ம தமிழ்ல, இல்லைன்னு சொல்லல. ஆனா அது இல்லாம அதை தூய தமிழ்ல மாத்தியும் நம்மளால நம்ம தமிழை கொண்டு போக முடியும். அந்த வார்த்தை இல்லாட்டினா அந்த வேர்டே you use பண்ண முடியாது. அந்த வேர்டவே நம்ம வந்து நெக்லெக்ட் பண்ணணுன்ற சுச்சுவேஷன்லாம் நம்மளுக்கு கிடையாது. தமிழ்ல அழகா மாத்திட்டு நம்ம யூஸ் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம். தமிழுக்கு த அந்த சிறப்பு இருக்கு. அடுத்தது செம்மை. மக்களுக்கு ஒழுக்க வரம்பு தேவையானது போலவே மொழிக்கு இலக்கண வரம்பும் சொற்குக்கு சொற்களுக்கு திருந்திய வடிவம் இன்றியமையாதன. மனுஷங்களுக்கு எப்படி ஒழுக்கம் முக்கியமோ அது மாதிரி மொழிக்கு இலக்கண வரம்பு முக்கியம். இவற்றை தமிழில் உள்ளது போல் வேறு எம்மொழியிலும் காண இயலாது. அந்த அளவுக்கு இலக்கண வரம்பு மரபு கரெக்டா இருக்கிற மொழி தமிழ் தான். அதனாலேயே தமிழ் செந்தமிழ் எனப்பட்டது. செம்மொழி வேற, செந்தமிழ் வேற. செந்தமிழ்னு அந்த காலத்துல இருந்தே சொல்றாங்க. செந்தமிழ் நாடு என்னும் போதிலேன்னு அந்த காலத்துல இருந்தே இப்ப எழுதியிருக்காங்க இல்லையா? செந்தமிழ்னா என்னது? எல்லாமே நிறைந்த செழுமையான தமிழ் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது மும்மை. முற்சங்கத்திலிருந்தே இசையும் நாடகமும் இயற்றமிழோடு இணைந்து முத்தமிழ் என வழங்கி வரலாயிற்று. முதல் இரு சங்கத்திலும் வழங்கிய இலக்கண நூல்கள் முத்தமிழ் பற்றியனவே ஆகும். முத்தமிழ் இருக்குல்ல நம்ம இதுல, இயல், இசை, நாடகம், இந்த மூன்று வகையிலுமே மக்களை வந்து மகிழ்விக்கிற தன்மை வந்து தமிழுக்கு இருக்கு. அதனால மும்மை தன்மை இருக்குன்னு சொல்றாங்க. அடுத்தது இயற்கை வளர்ச்சி. எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்பது தொல்காப்பிய நூற்பா. இது அடிக்கடி கேட்பாங்க. ப்ரீவியஸ் இயர்ல வந்து எக்ஸாம் வந்துட்டாலே இந்த கொஸ்டின் கே எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே அப்படின்னு சொல்றது யாருன்னா தொல்காப்பியர். இது புது புக்லயுமே இந்த குறிப்பு இருக்கு. நான் உங்களுக்கு நடத்தும் போது சொல்லியிருக்கேன். தமிழில் இடுகுறி பெயர்கள் மிகவும் குறைவு. இடுகுறி பெயர்கள், காரண பெயர்கள் நம்ம பார்த்திருப்போம். இடுகுறி பெயர்னா என்னது? எந்த காரணமும் இல்லாம ஆஹ் சும்மா வைக்கிற பெயர்கள். ஓகேவா? காரணம் கருதாமல் ஆஹ் குறிப்பிடப்படும் பெயர்கள் தான் இடுகுறி பெயர்கள். இன்னொன்னு காரண பெயர், காரணத்தோட வைக்கிறது. நாலு கால் இருக்கிறதுனால நாற்காலி அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி தான் நாலு கால் இருக்கிறதுனால. அதே மாதிரி முக்காலி, பறக்கிறதுனால பறவை, வட்டமா இருக்கிறதுனால வளையல், வளையமா இருக்கிறதுனால வளையல். இதெல்லாம் காரண பெயர்கள். இடுகுறி பெயர்னா என்ன சொல்லலாம்? மண், மரம், மலை. இதெல்லாம் எந்த ரீசன் இருக்கா? மரம்னு சொல்றதுக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கா? இல்ல. அப்ப அதெல்லாம் இடுகுறி பெயர்கள். இந்த மாதிரி இடுகுறி பெயர்கள் ரொம்ப கம்மி தான். இடுகுறி பெயர் மேக்சிமம் இருக்கக்கூடாது. ஏன்னா இப்போ ஒருத்தர் ஒருத்தவங்களுக்கு பேர் வைக்கிறாங்கன்னா அர்த்தமே இல்லாம பேர் வச்சா அது ஆஹ் அவ்வளோ யூஸ்ஃபுல் இல்லை இல்லையா? அப்ப தமிழ்ல இடுகுறி பேரே இல்லைன்னு சொல்லல, ரொம்ப கம்மி. அர்த்தத்தோட தான் நிறைய விஷயங்கள் வந்து பேரா வச்சிருக்காங்க. ஒருமை பன்மை என்னும் இருவகை எண் மட்டுமே தமிழில் உண்டு.
தமிழ்ல சிங்குலர், ப்ளூரல் அவ்வளவுதான். ஒருமை, பன்மை ரெண்டு டைப் தான் இருக்கு. ஆனா வடமொழியிலன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒருமை, இருமை, பன்மைன்னு மூன்று டைப் இருக்கு. இருமைன்ற ஒரு கான்செப்ட் எக்ஸ்ட்ராவா இருக்கு. இப்ப அது கொஞ்சம் கடினமானது. நம்மளுக்கு தமிழ்ல வந்து ரெண்டே இருக்கிறதுனால நம்ம கன்ஃபியூஷன் இல்லாம ஈஸியா ஒருமை, பன்மைன்ட்டு போயிடலாம். தமிழில் உயிர்களுக்கு மட்டுமே பால் வேறுபாடு உண்டு. பொருள்களுக்கு பால் வேறுபாடு இல்லை. ஆனா பிற மொழிகளில் இத்தகைய பகுப்பு முறை இல்லை. தமிழ்ல பாருங்க, உயிரினங்களுக்கு மட்டும், அது விலங்குகளா இருந்தாலும் பறவையா இருந்தாலும் பால் வேறுபாடு, ஆண் பறவை, பெண் பறவை, ஆண் விலங்கு, பெண் விலங்குன்னு நம்ம பிரிக்கப்போம். ஆனா பொருட்களுக்கு அந்த மாதிரி பால் வேறுபாடு இருக்கா? ஏதாவது ஒரு டேபிள், சேரு, புத்தகம், கம்ப்யூட்டரு, நோட்டு, பென்னு இதுக்கெல்லாம் நம்ம வந்து ஆண்பால் பெண்பால் சொல்லுவோமா? இல்லை, தமிழ்ல அது கிடையாது. ஆனா மத்த மொழிகள்ல இந்த மாதிரி கரெக்டா ஆண் பால், பெண் பால், உயர்திணை, அக்ரிணைன்ற பிரிப்பெல்லாம் இல்லை. ரொம்ப கொலாப்ஸ் ஆகி போய் இருக்கு. ஓகே, அடுத்தது பாருங்க, இலக்கண நிறைவு. எல்லா மொழிகளிலும் எழுத்துக்கும் சொல்லுக்கும் இலக்கணம் கூறும். ஆனால் எல்லா மொழிகளுமே எழுத்துக்கும் சொல்லுக்கும் இலக்கணம் சொல்லுவாங்க. ஆனா தமிழ் அவற்றுடன் சேர்த்து வாழ்வியலுக்கான பொருள் இலக்கணத்தையும் கூறுகிறது. அதனையும் அகம் புறம் என இரு வகையாக பகுத்துள்ளது. எழுத்து, சொல், இலக்கணம் இந்த மாதிரி வகைகள்லாம் எல்லா மொழியிலையும் இருக்கும். ஏன்னா சொல் இருக்கும், அதுக்கான இலக்கணம் கிராமர் இருக்கும் எல்லாம். ஆனா வாழ்வியலுக்கான தத்துவம் அதையும் சேர்த்து சொல்றது. அ- அகநானூறு புறநானூறுன்னு சொல்றோம்ல, அகம்னா பர்சனல் லைஃப் எப்படி இருக்கணும், புறநானூறுனா வீட்டுக்கு வெளியே லைஃப் நம்ம எப்படி இருக்கணும், எல்லாத்தையும் சேர்த்து சொல்றதுதான் வந்து தமிழ். செய்யுள் சிறப்பு. பண்டை தமிழ் இலக்கியங்களும் இலக்கணங்களும் செய்யுள் வடிவிலேயே இருந்தன. கலிப்பா முதலான செய்யுள் வகைகள் வேறு எம்மொழியிலும் இல்லை. பாருங்க, இந்த கலிப்பா அப்படின்னு நம்ம இதுல சொல்றோம் இல்லையா, கலிப்பான்ற செய்யுள் வடி வந்து வேற எந்த மொழியுமே கிடையாதாம். அது ஒரு சிறப்பு தமிழுக்கு. அணிச்சிறப்பு. புலவர்கள் செய்யுள்களுக்கு சிறப்பாக சிறப்பு சேர்க்க உவமை, உருவகம் முதலிய அணிகளை பயன்படுத்தி பாடல்களை இயற்றியுள்ளனர். நம்ம படிக்கிறோம் உருவக அணி. அணினாலே என்னது? அழகு, அணிகலன். ஒரு இது வந்து மேலும் அதை அழகுபடுத்தி சொல்றதுக்காக புலவர்கள் வந்து அவங்களோட பாடல்கள்ல கொண்டு வர்றதுக்கு பேர் தான் அணி. உவமை அணி, உருவக அணி இதெல்லாம் சேர்த்து சொல்லும்போது அந்த பாடல்கள் இன்னும் அழகாகுது. அந்த மாதிரி அணிச்சிறப்பு வேற மொழிகள்ல கிடையாது. நூல் சிறப்பு. ஆயிரக்கணக்கான தமிழ் நூல்கள் இயற்கையில் சீற்றங்களால் அழிந்து போயின. எவ்வளவோ நூல் வந்து அழிஞ்சு போயிருச்சு. அந்த காலத்துல ஆடிப்பெருக்கு, ஆடிப்பெருக்குக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டுல இருக்கிற ஓலைச்சுவடிகளை கொண்டு போய் ஆத்துல விட்டா நல்லதுன்னு சொல்லி கொண்டு போய் கொண்டு போய் ஆத்துல விட்டுட்டு வந்துருவாங்க. அப்படி விட்டதுல எவ்வளவு நல்ல விஷயங்கள், எவ்வளவு மருத்துவ குறிப்புகள் அழிஞ்சு போச்சோ தெரியாது. மிச்சம் இருக்கிறத வச்சே நம்ம இவ்வளவு இது பண்ணிட்டு இருக்கோம்.
ஒருவேளை மேபி திருவள்ளுவர் இன்னும் நிறையா கூட எழுதியிருக்கலாம், கொஞ்சம் அழிஞ்சு போயிருக்கலாம், கொஞ்சம் கிடைக்காம போயிருக்கலாம். இதை விட எத்தனையோ மருத்துவ குறிப்புகள் வந்து இருந்திருக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி எவ்வளவோ அழிஞ்சு போச்சு. கிடைத்தவற்றுள் சங்ககால நூல்கள் தமிழர்தம் மொழியையும் பண்பாட்டையும் விளக்குவனவாக திகழ்கின்றன. இத்தகைய விழுமிய வியத்தகு பண்பாடுகளையும் நூல்களையும் கொண்டது தமிழ் மொழி. அத்தகைய உயர்தனி செம்மொழியாம் தமிழ் மொழியை உணர்ந்து கற்று போற்றி காப்போம். இவ்வளவுதான் இந்த லெசன். இதுல மனப்பாடம் பண்றதுக்கு எதுவும் இல்லை, ஆனா நீங்க புரிஞ்சுக்கிறணும். இதுல வந்து அணிச்சிறப்பு கலிப்பா இருக்கா அப்படின்னு கேட்பாங்களா அப்படின்னா சான்சஸ் கம்மி தான். இதில் நம்ம பார்த்தோம்ல, இந்த கிரவுன் சொன்னாரு, தொல்காப்பியர் சொன்னாரு, வள்ளலார் சொன்னாருன்னு சொல்லி கொட்டேஷன் பார்த்தோம்ல, அதுகளை மட்டும் பார்த்துக்கோங்க. மற்றபடி இந்த கான்செப்டை தமிழோட சிறப்புல இந்த கான் இதெல்லாம் தமிழ்ல இருக்குன்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா ஸ்டேட்மெண்ட்டாக கூட கொஸ்டினாக கேட்கலாம். தமிழோட தொன்மையிலிருந்து இந்த மாதிரி இருக்கு, உண்மையா பொய்யா, சரியா தவறான்னு கேட்கலாம். ஒன்று ரெண்டு சரி, மூணு தவறு, இந்த மாதிரி கேட்கலாம். பாருங்க, உலகில் அதை புக் பேக்கையும் பார்த்துருவோம். கோடிட்ட இடத்தை நிரப்புக. உலகில் ப மிக பழமையான நிலப்பகுதி என்ன பார்த்தோம்? அந்த நம்ம கன்னியாகுமரிக்கு முன்னாடி அங்க இருந்துச்சுன்னு சொன்னோம் இல்லையா, குமரி கண்டம். குமரி கண்டம். தமிழில் டேஸ் பெயர்கள் மிகவும் குறைவு. இடுகுறி பெயர்கள். இடுகுறி இடுகுறி பெயர்கள். எல்லா மொழிகளும் எழுத்துக்கும் டேஸ் இலக்கணம் கூறும். எல்லா மொழிகளும் எழுத்துக்கும் சொல்லுக்கும் இலக்கணம் கூறும். சொல்லுக்கும். அடுத்தது புலவர்கள் செய்யுளுக்கு சிறப்பு சேர்க்க உவமை அப்புறம் உருவகம் உருவகம் பயன்படுத்தி அழகு சேர்த்தனர். அடுத்தது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. உலக மொழிகளில் சிறந்து விளங்குவது தமிழ் மொழி. அம்மை அப்பன் என்னும் சொல் வழங்கும் நாடு நாஞ்சில் நாடு. வாழ்வியலுக்கு இலக்கணம் கூறும் மொழி, வாழ்வியல் இலக்கத்தையும் சேர்த்து கத்துக் கொடுக்குதுன்னு சொன்னோம் இல்லையா, தமிழ் மொழி. இவ்வளவுதான் இந்த லெசன் முடிஞ்சது. இதுக்கப்புறம் ஆஹ் சிறுவினா குருவினா தான் இருக்கு, அது தேவையில்லை நம்மளுக்கு. இந்த லெசன் முடிஞ்சதுப்பா. ஜஸ்ட் நம்ம வீடியோல தான் இருபது நிமிஷம் இருபத்தி மூணு நிமிஷம் ஆயிருக்கு. ஆனா வந்து உங்களுக்கு நீங்க படிக்கும்போது ஒரு டென் மினிட்ஸ் தான் எடுக்கும். அதனால நீங்க வந்து கடகடன்னு ரீட் பண்ணிட்டு பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிட்டு புக் பேக்கை மார்க் பண்ணிக்கோங்க. முக்கியமானதை மட்டும் அண்டர்லைன் பண்ணிட்டு அதை மட்டும் திரும்ப ஒரு தடவை கோ த்ரூ பண்ணி விட்டுருங்க, போதும். இதுக்கெல்லாம் ரொம்ப டைம் எடுக்காது. ஒரு வாட்டி நீங்க வீடியோ பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு just five to ten minutes தான் இந்த லெசனை முடிக்க. ஓகே, திரும்ப அடுத்த லெசன்ல உங்களை மீட் பண்றேன். Thank you, bye.